ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பக்கத்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து முடியாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து அடுத்த இதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான இது வந்து நமக்கு தான் தெரியணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எல்லாமே ஒரு சில நேரங்களில் நம்ம யாரையும் வந்து சார்ந்து எந்த ஒரு விஷயமே வந்து நம்ம செய்கிறது கிடையாது. அப்படி அதெல்லாம் செஞ்சோன்னா நம்மளுக்கு அதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள்ங்கிறது நம்மளுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த ஒரு இதுக்குமே வந்து நம்ம யாரையும் வந்து இப்போ இருக்கிற இதுக்கு நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாரையும் வந்து இனிமேலாம் வந்து எந்த விதத்துலேயுமே வந்து யாருக்காகவும் ஒரு சில விஷயத்த வந்து மாற்றுறதுக்குங்கிறது முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு எதுனா இப்போ இப்போ இருக்கிற நிலமையில எந்தெந்த விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் வந்து சரிப்பட்டு வரணுமோ அந்தந்த விஷயத்தில் வந்து அது அது சரிப்பட்டு வந்தால் மட்டும்தான் வந்து எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிறதா இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கலாம், எனக்கெல்லாம் வந்து இது பழகி போன விஷயம். ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை வந்து நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் எல்லா விஷயங்களும் பேசுகிறோம் பண்ணுறோம். ஆனால் வந்து அவங்க அதெல்லாம் வந்து சரியில்லைன்னு நினைக்கிறப்போ அதையெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்றிக்கிறதுல தான் நம்மளோட ஒரு தைரியங்கிறதே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் பேச போகிறதில்ல பண்ண போகிறதில்ல, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்குங்கிறதுல ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிட்டுறக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் நினைக்கல. ஏன்னா ஒரு சில விதத்தில் நம்ம யாரையும் வந்து நம்ம முழுமையாக நம்பிடுறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மனசளவில் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் கிடையாது. உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்து ஒரு சில விதத்தில் வந்து நம்மளை வந்து மனசளவில் ஏற்றுக்கிறதுக்கான பக்குவங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து எந்தெந்த விஷயமா இருந்தாலும் கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது கிடைக்கிது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தர்கிட்ட நம்ம நல்ல விதமாக பேசுகிறோங்கிறத தாண்டி அவங்க நம்மளுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன மாதிரி இதை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல தான் ஒரு இதே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சரியாக கிடைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை சார்ந்ததாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதெல்லாம் எனக்கு புரியாமல் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு அடுத்தது எது எதுன்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து ஒரு சில விதிமுறைகளை வந்து நம்ம கொடுக்கறதுக்கான இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது விஷயங்கள நல்ல இதில் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிதா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியலை அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்ம அதை பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து சரியாக வர்றதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சார்ந்தது தான் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்குறேன், நீங்கள் இதுக்கப்புறம்.